மணிரத்னத்தை பொறுத்தவரை அவருடைய தந்தை மற்றும் சகோதரர்கள் ஆகிய அனைவருமே சினிமா துறையில் தயாரிப்பு சம்பந்தமான பணிகளில் ஈடுபட்டு வந்தவர்கள்தான். இளம் வயதில் பெரிய அளவில் சினிமா மீது ஆர்வம் இல்லாத manirathnam தனது கல்லூரி படிப்பிற்கு பிறகு ஒரு தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தார். அப்போது இயக்குனர் பாலச்சந்திரன் படங்களின் மீது ஏற்பட்ட ஈர்ப்பின் காரணமாக தனது நண்பர்களோடு இணைந்து திரைக்கதை அமைக்கும் பணிகளை அவர் மேற்கொண்டு வந்தார். அப்போதுதான் கடந்த 1983ஆம் ஆண்டு உருவான பல்லவி அனு பல்லவி என்கின்ற கன்னட திரைப்படத்தின் மூலம் தனது கலை உலக பயணத்தை manirathnam இயக்குநராக தொடங்கினார். அந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தது ilyaraja என்பது குறிப்பிடத்தக்கது. முதல் திரைப்படமே மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற உடனடியாக மலையாள மொழியில் ஒரு திரைப்படத்தை இயக்குகிறார் manirathnam. 1984ஆம் ஆண்டு வெளியான அந்த திரைப்படத்திற்கும் இசையமைத்தது ilyaraja தான். தன்னுடைய இரண்டு திரைப்படங்களுமே கன்னடம் மற்றும் மலையாள மொழியில் நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் தமிழ் திரையுலகின் மீது அவருக்கு ஆர்வம் ஏற்படுகிறது. பிரபல நடிகர் முரளி நடிப்பில் 1985ஆம் ஆண்டு வெளியான பகல் நிலவு என்கின்ற திரைப்படத்தின் மூலம் தனது கோலிவுட் பயணத்தை manirathnam தொடங்குகிறார். அந்த திரைப்படத்திற்கும் இசையமைத்தது ilyaraja தான். தொடர்ச்சியாக இதய கோவில், மௌனராகம், நாயகன், அக்னி நட்சத்திரம், கீதாஞ்சலி, அஞ்சலி மற்றும் தளபதி என்று தொடர்ச்சியாக 8 திரைப்படங்கள் இளையராஜாவோடு பணியாற்றினார் manirathnam. ஆனால் 1992ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவிற்கு இசை ரூபத்தில் புதிய தென்றல் ஒன்று வீச தொடங்கியது. அதுவே இன்று இசை புயலாக இன்று மாறி நிற்கிறது என்றால் அது மிகையாகாது. ரோஜா திரைப்படத்தில் AR ரகுமானோடு இணைந்து manirathnam அதற்கு பிறகு இந்த 32 ஆண்டுகளில் வேறு எந்த இசையமைப்பாளரிடமும் சென்றதில்லை. அதே நேரம் இளையராஜாவுடனும் அவர் எந்த திரைப்படத்திலும் பணியாற்றவில்லை. ரோஜா தொடங்கி thuglife திரைப்படம் வரை அவர் AR ரகுமானோடு பணியாற்றி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஏன் இளையராஜாவோடு திரைப்படங்களில் பணியாற்றுவதில் என்று அண்மையில் அவரிடம் ஒரு முக்கியமான கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த இயக்குனர் manirathnam, ilyaraja மற்றும் AR rahman இவர்கள் இருவருமே இரு துருவங்கள். தங்களுடைய தொழிலில் அவர்களைப் போல நேர்த்தியான இரு கலைஞர்களை நம்மால் பார்க்கவே முடியாது. ilyaraja என்று சொன்னாலே ஜீனியஸ் என்று ஒரு வார்த்தைகள் தான் பதிலளிப்பேன். அதே நேரம் AR rahman தன்னுடைய இசை நுணுக்கங்களை மிகவும் உன்னிப்பாக கவனிப்பவர். எந்த ஒரு பாடலாக இருந்தாலும் அதில் வரும் சிறு சிறு ஓசைகளுக்கு கூட மிகப்பெரிய முக்கியத்துவத்தை கொடுப்பார். இவர்கள் இருவருமே எனக்கு பிடித்தமான இசையமைப்பாளர்கள் தான். காலங்கள் மாற மாற AR ரகுமானின் இசைக்கு என்னுடைய திரைப்படங்கள் மாறியது. மற்றபடி இளையராஜாவை வேண்டுமென்றே நான் எந்த திரைப்படத்திலும் நிராகரித்தது கிடையாது. எப்பொழுதுமே என்னை பொறுத்தவரை ilyaraja ஒரு ஜீனியஸாகவே திகழ்கிறார். அவருக்கு இணை அவரே என்று கூறியுள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.